ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னா பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்பிடியே சேனல் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க தற்போதைய நிலப்பரத்தின் படி ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு தற்போதைய நிலவரத்தின் படி ட்வெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதே போல் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா ஒரு கிராம் நூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சேனலை டெய்லியும் தங்க வெளியில் டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்